வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் தான் நான் சொன்னேன், இந்த yunus சும்மா இருக்க மாட்டார், வேற ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணுவார், வசமாக மாட்டிக்க போறாரு, ஏற்கனவே தப்பு மேலே தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காரு, இது முடிவில்லாமல் பண்ணிக்கிட்டே இருக்காரு, திமிர் எடுத்து ரொம்ப அதிகமாக அப்படின்னு சொன்னேன் இல்லையா? நான் அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி பதிவிட்டேன். அடுத்த நாளே அடுத்த நியூஸ் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய உளறல் ஒன்று கொட்டி தீர்த்திருக்காரு. இதை வந்து ஹிமந்த பிஸ்வ சர்மா, அஸ்ஸாமினுடைய முதல் மந்திரி என்ன சொல்றாருன்னா, அதை உளறலாம் நினைக்காதீங்க, அவரை வந்து லைட்டா எடுத்துக்காதீங்க, இவர் சொல்றாருன்னா இவருக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ஆளுங்க இருக்காங்க, சாதாரணது கிடையாது. இந்த ஏர்ஸ்ட்ரிப் விவகாரத்துலையும் அப்படிதான் இருந்தது. இப்போ வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்றது குறிப்பாக கவனிங்க. இவரை பின்னாடியிலேருந்து இயக்கிறது வந்து சைனாவும் டீப் ஸ்டேட்டும் சிஐஏவும் இருக்காங்கங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு. சரி, அப்படி என்ன சொல்லிட்டாரு இந்த yunus அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்மளுடைய நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லைங்களா, நம்ம அடிக்கடி எல்லா ஸ்டேட்டை பற்றியும் சொல்லிட்டோம். அந்த ஏழு மாநிலங்களும் லேண்ட் லாக்டு அப்படின்னு, அதாவது அந்த மாநிலங்களுக்கு கடற்கரையே கிடையாது. பே ஆஃப் பெங்கால்ல இருந்து போனீங்கன்னா ஒன்று நீங்கள் வந்து மியான்மார் வழியாக போகணும், இல்லைனாக்கா நீங்கள் வந்து பங்களாதேஷனுடைய கடற்கரையை தாண்டி தான் அந்த நாலு பார்டர் ஸ்டேட்டுக்குமே நீங்கள் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய கடற்பகுதிகளை தாண்டி தான் நீங்கள் போகணும். அந்த கடற்பகுதியில் வந்து உங்களுக்கு வரிசையாக வந்து சிட்டகாங் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாட்டோகிராம் அப்படிங்கிறதும் சிட்டகாங் அப்படிங்கிறதும் ரெண்டும் ஒரே பேர் தான், ஓகேங்களா? ஸோ அது இருக்குது. இந்த சாட்டோகிராம் அப்படிங்கிறது வந்து பெங்காலியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரிஜினலான பெயர், சிட்டகாங் அப்படிங்கிறது வந்து ஆங்கிலேயர்கள் வச்ச பெயர், ரெண்டும் ஒரே இடம் தான். சரி, இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அதை தவிர வந்து ஃபெனி, எஃப்இஎன்ஐ, இந்த ஃபெனின்னு ஒரு இடம் இருக்குது. அது ஒரு சின்ன டி ஒரு டிஸ்ட்ரிக்ட் மா அதாவது இந்த சாட்டோகிராம் வந்து ஒரு பெரிய டிவிஷன், அதுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன டிவிஷன் வந்து இந்த பெனி. இந்த பெனியில வந்து ஒரு ரிவர் இருக்கு. அந்த ரிவர் வந்து அங்கேருந்து பே ஆஃப் பெங்கால்ல வந்து விழுது. இந்த டாக்கால இருந்து கீழே உங்களுக்கு காக்ஸ் பஜார் வரைக்கும் வரும். அந்த மெயின் ஹைவே இருக்குங்களா, டாக்கா வந்து பங்களாதேஷ் மேல இருக்கு. அங்கேருந்து அவங்க ஃபெனி வரணும், ஃபெனிலேருந்து சாட்டோகிராம் கீழே வரணும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா காக்ஸ் பஜார் இருக்கும். இது எல்லாமே கடல். இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா கடல், பே ஆஃப் பெங்கால் வரும். இப்போ அந்த இடத்துல அந்த காக்ஸ் பஜார், சிட்டகாங் இந்த இடத்துலலாம் தான் வந்து முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த சக்மா, அதை தவிர புத்திஸ்ட்டு, இந்த அரக்கன் ஆர்மி, அவங்கெல்லாம் அந்த இடத்தெல்லாம் பிடிச்சி வச்சிருக்காங்க. எல்லாம் ஒரு காலத்தில் வந்து சேரப்போகுது. நீங்கள் வேணால் பாருங்க. இந்தியாவோட சேராட்டாலும் என்ன ஆகும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி அது ஒரு அட்டானமஸ் ரீஜியா இந்தியாவோட அட்டாச் ஆன மாதிரி இருக்கும். பங்களாதேஷில் அது இருக்காது, அதுதான் முக்கியம் நமக்கு. அந்த மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ வந்து என்னன்னா, இந்த ஏழு ஸ்டேட்டுக்கு வந்து கடல் போக்குவரத்து அப்படின்னா நான் சொன்ன மாதிரி சிட்டகாங் அது ஒரு போர்ட்டு, அதுக்கப்புறம் டாக்கா அங்கேருந்து, இல்லைன்னா நீங்கள் வந்து ஹூக்ளி, ஹூக்ளி வந்து வெஸ்ட் பெங்காலில் இருக்குது, அது வழியாக வந்து இதை கிராஸ் பண்ணி தான் நீங்கள் போயாகணும்.
இப்படி இருக்கிற நேரத்துல தான் இவர் வந்து ஒரு உளறல் சொல்லியிருக்காரு. அதாவது அந்த ஏழு ஸ்டேட்டுக்குமே வந்து கடல் சார்பு இல்லை, அதனால பங்களாதேஷ் தான் வந்து அதுக்கு கார்டியன். கடல்சார் வர்த்தகமோ போக்குவரத்துக்களோ எதா இருந்தாலும் பங்களாதேஷை நம்பித்தான் இந்த ஏழு ஸ்டேட் இருக்கணும். அதனால என்டையர் பே ஆஃப் பெங்கால் வந்து பங்களாதேஷ் கையில இருக்கு, இவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. அது ஒரு தனி, அதாவது என்னன்னா ஒரு தனி பகுதி இந்திய நாட்டினுடைய மெயின்லேண்ட்ல இருந்து இந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து மற்றபடி இந்த பக்கம் அரேபியன் சி வரைக்கும் இருக்கிறது எல்லாமே அவங்க மெயின்லேண்ட்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு மெயின்லேண்ட்ல இருந்து தனித்து விடப்பட்ட ஒரு ஏழு ஸ்டேட்டு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் எல்லாம் அடிச்சிருக்காரு. ஆக மொத்தம் என்ன சொல்றாரு, இதனுடைய உள் அர்த்தம் என்ன அப்படிங்கிறது தான் அந்த Himanta Biswa Sarma chief minister of Assam சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப சாதாரணமா எடுத்துக்காதீங்க, இவங்க என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா சைனாவோடையும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு டீப் ஸ்டேட் சிஐஏ எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த சிக்கன் நெக்ல வந்து ஒரு மிகப்பெரிய பிளவை எடுத்து அதை வந்து மெயின்லேண்ட் இந்தியாவோடையும் இந்த ஏழு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டையும் தனி ஆக்கிடணும், செப்பரேட்டா முடிச்சிடணும். அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து அருணாச்சல் பிரதேசம் வந்து சைனா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா அது சவுத் திபெத் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அருணாச்சல் பிரதேசங்கிறது நீங்க கொடுத்த பேரு, எங்களை பொறுத்த வரைக்கும் அதுவும் திபெத் தான், அது சவுத் திபெத் எங்களை சேர்ந்தது அப்படின்னு. அதனாலதான் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டேபிள் விசா அப்படின்வாங்க. இந்த ஸ்டாம்ப் பண்ற விசாலாம் இருக்காது. அது அருணாச்சல் பிரதேஷ் வந்து பெரிய பிரச்சனை இல்லை இருக்கும். அது அங்க யாராவது போனாங்கன்னா உடனே சைனா வந்து இப்போ ஒன்றும் இல்லை, பாரத பிரதமர் போறாரு, இல்லை வந்து பிரசிடென்ட் போறாங்க, இல்லை ஒரு மினிஸ்டர் அங்கே போறாருன்னா உடனே சைனா வந்து ஒரு அப்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க பிரஸ்ல, இது எங்க இடம், இந்திய அரசுல இருந்து யாரும் அங்க போகக்கூடாது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் இன்னும் இன்னும் இந்த அதாவது ஐம்பது வருஷமா இன்னும் அந்த கூத்து நடந்துகிட்டே தான் இருக்கு. திருப்பி அவங்க அதே மாதிரி பிரஸ் ஸ்டேட்மெண்ட். சரி, இப்போ இதுதான் முக்கியமானது. ஸோ இந்த ஏழு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டையும் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, நல்லா கவனிங்க, அருணாச்சல் பிரதேஷ் வந்து சைனா வந்து எப்படியாவது இது பண்றதுக்கு பார்ப்பாங்க, எடுத்துக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த மணிப்பூர், மிசோராம் இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து அப்புறம் அந்த சின் ஸ்டேட் அதுவும் இந்த எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிறிஸ்துவ தனி நாடாக மாற்றக்கூடியதற்கு சிஐஏ அதனுடைய முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலதான் நம்ம பார்த்தோம், இந்த மாதிரி காட்னி வந்தாரு, அவரை வந்து இப்ப தடை பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஸோ மத போதகர்லாம் வராங்க, தூண்டி விடுதல் நிறைய இருக்கு எல்லாம் பார்க்கணும். ஸோ அதனால ஹிமந்த பிஸ்வ சர்மா என்ன சொல்றாருன்னா, இதை வந்து சரியான முறையில நம்ம அணுகணும், இதை வந்து லைட்டா எடுத்துக்கூடாது, ரொம்ப சீரியஸ் மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. சார் அவரு சொல்றாரே அப்படின்னா மத்திய அரசுக்கு என்ன செய்யுது, அவங்களுக்கு தெரியாதா? அஜித் தோவலுக்கு தெரியாதா? பிரதம மந்திரிக்கு தெரியாதா? அமித்ஷாவுக்கு தெரியாது? எல்லாருக்கும் தெரியும். யாரையாவது விட்டு சொல்ல வைப்பாங்க. அவங்க நேரடியா சொல்றதை விட இந்த மாதிரி வந்தா ஓ அப்படியா அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஒரு ஆக்ஷன் செஞ்சு அதை கையில எடுப்பாங்க. அப்ப வந்து இந்த ஹிமந்த பிஸ்வ சர்மா என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவர் ஒரு இதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ். இப்ப என்ன சஜஷன் கொடுத்துருக்காங்க அதை பத்தி அப்படின்னும் போது, கடல் வழியா நம்ம வர்றது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டேஞ்சர் பாயிண்ட் ஆயிடுச்சு. மேல இருக்கிற சிக்கன் நெக் சிலிகுரி காரிடார் அப்படின்னு சொல்லுவாங்க, வெஸ்ட் பெங்காலுடைய இது, அங்கேயும் நமக்கு ஆபத்து நிறைந்ததா இருக்கு. அதுக்காக போக்குவரத்து தடைபடக்கூடாது, கனெக்டிவிட்டி தடைபடக்கூடாது. அதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னா, அண்டர் கிரவுண்டில் வந்து ரோடும் ரயில்வேஸும் போட்டா என்ன அப்படிங்கிற ஒரு ப்ரப்போசலை முன்னெடுத்திருக்கு, முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன ஆகும், நிலத்துக்கு அடியில நீங்க பாட்டுக்கு இங்கேருந்து இந்தியாவிலேருந்து நேராக connectivity, rail and road connectivity north eastern ஸ்டேட்ஸுக்கு போயிடும். ஒரு பிரச்சனையும் கிடையாது நமக்கு. இந்த முன்னெடுப்பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கடந்த ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். பிளான் பண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை முன்னெடுக்க போறாங்க. பணம் நிறைய செலவாகும். ஆனால் நம்ம தான் வந்து ஒரு ஐம்பது பைசாவோ இல்லை ஒரு ஒன்றரை ரூபாயோ பெட்ரோல் விலை ஏறிடுச்சுன்னா குயோ முறையோன்னு கத்திட்டு இருக்கணும். அப்புறம் பணம் எங்கேருந்து வரும்? அது ஒன்று. ரெண்டாவது வந்து சிலிண்டர் விலை ஏற்றக்கூடாது. நமக்கு வந்து என்னன்னா எல்லாமே செல்ஃபிஷ், அந்த மாதிரி ஒரு எண்ணம். நாட்டு பற்றுங்கிறது வந்து ரெண்டாம் பட்சம் மூணாம் பட்சம் கிடையாது. அது கடைக்கோடியில் எங்கேயோ இருக்கு. நாடாவது மண்ணாங்கட்டியாவது எனக்கு முதல்ல வேணும். எனக்கு சரி, அப்புறம் நாளைக்கு நாடே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அப்ப எதை வச்சு செய்வாங்கன்றது அந்த சிற்றறிவு கூட இரு இல்லாம தான் இருக்காங்க பல பேர். நான் வந்து எல்லாரையும் குறை சொல்லலை, நிறைய பேர் நாட்டுப்பற்று உள்ளவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, இல்லைன்னே சொல்ல முடியாது. சில பேர் வந்து இந்த மாதிரி முன்னெடுப்புகளை செஞ்சு தவறான பரப்புரைகளையும் செஞ்சுட்டு வராங்க. இது இறக்கிட்டியா, சிலிண்டர் விலை இறக்குனியா, பெட்ரோல் விலை இறக்குனியா, டேக்ஸை குறைச்சியா, டேக்ஸ் எக்ஸம்ஷன் அதிகப்படுத்தினியா, இப்படியே கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. என்ன ஏ ரயில் விலை விலை குறையா. அப்புறம் அதை விட இன்னொரு முக்கியமான இது என்னன்னா, இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் ரயில்வேல வந்து எங்களுக்கு கன்செஷன் கொடுக்கல. இது ஒரு இது புரிய மாட்டேங்குது எனக்கும். கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணுங்களேன். எவ்வளவோ பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்களே நம்ம ராணுவ வீரர்களும் முன்னால இருந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸும். ஏன் கொஞ்சமாவது இருங்களேன், வரட்டுமே, நல்லா தான் இருக்கட்டுமே நாடு, அதுக்கப்புறமா பாத்துக்கலாமே. சரி, நம்ம அனுபவி கேட்டாலும் நான் பல முறை சொன்ன மாதிரி நம்ம வருங்கால சந்ததி சந்தோஷமா இருப்பாங்கல்ல, நாடே அவங்களுக்கு இல்லாம பண்ண போறீங்களா நீங்கெல்லாம் சேர்ந்து? அந்த மாதிரி யோசிச்சு பார்க்கணும். சரி, நான் என் புலம்பல புலம்பிக்கிட்டே தான் இருக்கேன். தயவு செஞ்சு உங்களுக்கு அது பிடிக்கலன்னா அப்படியே ஒதுக்கிடுங்க, ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா என்னுடைய ஆதங்கம் என்னோடது, அதை ஒன்றும் நான் அதை என்னால் சொல்லாமல் இருக்கவும் முடியல, அவ்வளோதான். சரி, ஓகே. ஏன்னா எனக்கு வந்து என்னுடைய நாடு முக்கியம், என்னுடைய வருங்கால சந்ததியினருக்காக முக்கியம், அவ்வளோ. அந்த மாதிரி ஆங்கிள் தான் நான் பேசிட்டு இருக்கேன். சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது நமக்கு. ஸோ ஆக மொத்தம் நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ஃபெனி, அதுக்கு கீழே இருக்கிற சாட்டோகிராம், அதுக்கப்புறம் அதுக்கு கீழே காக் பஜார், அதுக்கப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சின் ஸ்டேட், அது வந்து மியான்மார். மியான்மார்லேருந்து தான் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரக்கான் ஆர்மி பக்கம் வந்து இந்த பக்கம் வந்தாச்சுன்னு பார்த்தோம். இந்த நாலு இடங்களுமே ட்ரிம், அப்படியே பங்களாதேஷை ட்ரிம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அது போதும், அவ்வளோதான். அவங்க நமக்கு ஆதரவாக இருப்பாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி மேலே வந்து இந்த சிக்கன் நெக்கையும் அகலப்படுத்துறதுக்கான சில முன்னெடுப்புகள்லாம் போயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. என்ன ஆக மொத்தம் ஏர் ஸ்ட்ரிப் வர விடாம இருக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த லால் முனீர் ஹாட், லால் மோனிர் ஹாட் அப்படிங்கிற இடத்துல ஹெச்ஏஏடின்னு இருக்கும் அது. அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த பிரச்சனை, இந்த நார்த் ஈஸ்ட் கட் ஆஃபை பற்றின பிரச்சனை. ஸோ இது எல்லாம் ஒரு மாதிரி தீர்வு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்தியா ஒன்றும் சும்மா இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும், நல்லாவே புரிஞ்சுக்கணும். அதை நம்ம ஒன்றும் விட்டுட மாட்டோம்னா பங்களாதேஷை கம்பேர் பண்ணும்போது நான் இந்தியாலாம் வந்து ஹண்ட்ரட் டைம்ஸ் பெட்டருங்க எல்லா விதத்துலையுமே. பொருளாதாரமாக இருக்கட்டும், இராணுவ பலமாக இருக்கட்டும், இங்கே இங்கே இருக்கிற தொழிற்சாலையாக இருக்கட்டும், மக்களுடைய மனநிலைமையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, மிக நூறு மடங்கு பங்களாதேஷ் நம்மளை விட கீழே இருக்காங்க. இப்போ பார்வையாக உங்ககிட்ட வைக்கிறேன், பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்ன அப்படின்னா, இந்த நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா, அதாவது பங்களாதே பங்களாதேஷில் வந்து அதை ஒட்டி இருக்கிறது திரிபுரா இருக்கும், அதுக்கு மேலே மேகாலயா இருக்கும். அதுவும் பார்டர் தான், பெரிய பார்டர். மேகாலயாவுக்கும் பங்களாதேஷுக்கும் மிகப்பெரிய பார்டர். திரிபுராவும் அதே மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே தான் வந்து இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாட்டோகிராம் இருக்கும், அதுக்கு கீழே காக்ஸ் பசார் இருக்கும், அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் நீங்கள் மேப்லேருந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல புரிதலும் உங்களுக்கு கிடைக்கும், அதை கனெக்ட் பண்ண முடியும் ஈஸியாக. பல முன்னெடுப்புகளை செஞ்சுருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து இப்போ சமீபத்தில் ஷேக் ஹசீனா வந்து முகமது யூனுஸை கடுமையாக சாடியிருக்காங்க. நீ நான் பங்களாதேஷ் நாட்டை வந்து ரொம்ப குட்டிச்சராக்கி ஏதோ ஒரு டைரக்ஷனில் கொண்டு போயிட்டு இருக்க, இது கண்டிப்பாக நாட்டுக்கு நல்லதே கிடையாது, நான் திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அப்புறமா என்னென்ன டீட்டெயில்ஸுங்கிறத வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அது அப்புறமா பார்க்கலாம் நம்ம ஒரு தனி இதுவாக. இதுக்கு நடுவில் நான் என்ன உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னாக்க, இதனுடைய தொடர்ச்சியாக இப்போ போன வீடியோவில் லால் மோனிர் ஹாட் ஏர் ஸ்ட்ரிப்பை சைனாவுக்கு கொடுத்து அதை ஏர் பேஸாக கன்வெர்ட். சி வெறும் ப்ரப்போசல் தான், இன்னும் ஆகலை, ஒரு முன்னெடுப்புகளும் வரல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏதோ நாளைக்கே ஏர்போர்ட்ஸ் அங்கே வந்துருச்சுன்னு, சைனாவோட ஏர்போர்ட் அங்கே வந்துருச்சுன்னு நினைக்காதீங்க, இந்த மாதிரி கிடையாது. அதுக்கு அடுத்தது இந்த ஏழு மாநிலங்களை பற்றின யூனோஸினுடைய இது, இதுக்கு வந்து இந்தியா சில முன்னெடுப்புகளை எடுத்து சரியான பதிலடி கொடுத்துருக்கு. அதில் வந்து ஒன்று வந்து வைசாகில் வரக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வு, ஒரு முன்னெடுப்பு. அதுக்கப்புறமா பே ஆஃப் பெங்கால்லையே எடுக்க எடுக்கப்பட்டுள்ள ஒரு முன்னெடுப்பு. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் அடுத்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.